திருவெம்பாவை பன்னிரெண்டாவது பாடல். ஆர்த்த பிறவி துயர்கடனமாத்தாடும் தீர்த்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையார் பொற்பாதம் ஏத்தியிரும் சுனை நீ ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். தொடர்வது பாடலுக்கான விளக்கவுரை. வழங்குபவர் இலக்கியவேந்தர் முனைவர் ஆ.சு. இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். திருவெம்பாவையின் பனிரெண்டாவது பாடல். பாடல்களுக்கு முன்னும் பின்னும் தொடர்ச்சி இருப்பது போல பிறப்புக்கும் தொடர்ச்சி இருக்கின்றது. பல பிறவிகள் உண்டு. அந்த பிறவியின் சுழற்சியிலே சிலபோது மேலும் சிலபோது கீழுமாக அலைக்கழிக்கப்படுகின்றோம். எனவே அதிலே மேன்மை பெறும் வழியை இந்த பாடல் நமக்கு காட்டுகிறது. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தில் தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலையும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி. விளையாடி என்பது இங்கே பெயர் சொல், விளையாடுகின்றவன் என்கின்ற ஒரு வினையால் அடையும் பெயராக கொள்ள வேண்டும் என்று வினையெச்சமாக கொள்ளக்கூடாது. தொடர்ந்து வருகின்ற பிறவிகள் ஏழ்பிறப்பும் தீயவை தீண்டா பண்புடை மக்கட்பெறின் என்று திருவள்ளுவர் சுட்டிக்காட்டுவது போல, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்படைத்து என்று சொல்லுவது போல, புல்லாய் பூழாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருவமாகி பறவையாய் பாம்பாய் வல்லுசரராகி மனிதராய் தேவராய் கணங்களாய் எல்லா பிறப்பும் பிறந்து இழைக்கின்றேன் என்று சிவபுராணத்திலே மாணிக்க வாசகரே கூறுவது போல பிறவி தொடர் இருக்கிறது. அது ஆர்த்து வருகிறது, அடுக்கி வருகிறது. ஆர்த்த பிறவி துயர். இந்த பிறவி துயர் அது இன்றைக்கு சார்லஸ் டார்வினின் கூறுதலற கொள்கையிலும் கூட அவ்வாறு கொஞ்சம் கொஞ்சமாக மீன் போல நீருள்ளே தோன்றி பிறகு ஆமை போல நீரும் நிலமுமாகி, பிறகு பன்றி போல சிறிய மிருகமாகி, பிறகு குள்ள மனிதராகி, பிறகு மனிதரும் மிருகமும் உள்ளவராகி, இவ்வாறெல்லாம் பிறவிகள் வருகின்றன என்று ஒரு கூர்தலறம் பரிணாம வளர்ச்சியை பார்க்கின்றோம். அதுபோன்ற பிறவி துயரில் நாம் கீழ்ப்பட்டிருந்து மேல்பட்டு வந்திருக்கிறோம். அதினின்றும் திரும்பவும் கீழ்ப்பட போகவும் கூடாது, மேற்பட்டு டெமிகாட் காட் ஆக வேண்டும் என்கின்ற ஆர்வம் நமக்கு இருக்கிறது. இது யாரிடத்திலே இதற்கான மருந்து இருக்கிறது? யார் இதற்கான ஆன்மீக விருந்தை அளிக்கிறார்கள் என்று பார்த்தால் அது சிவபெருமான். தென்னாட்டுடைய சிவனே போற்றி என்று நாம் போற்றப் பெறுகின்ற, நம்மால் போற்றி பாராட்டப் பெறுகின்ற சிவன் ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தம். அவனை எங்கள் பிறவியை மாற்றுங்கள், பிறவிப்பணியை தீருங்கள் என்று முழங்கிக் கொண்டு அவன் பெயரை சொல்லிக்கொண்டு அவன் புகழை பாடிக்கொண்டு நாம் இந்த தண்ணீரிலே ஆடுகின்றோம், இந்த தீர்த்தத்திலே ஆடுகின்றோம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து என்றால் ஒலி செய்து ஆரவாரம் செய்து ஆடுகின்ற தீர்த்தம் இந்த பொய்கை, இந்த ஆறு, இதிலே நீராடுகின்றோம். அந்த ஆறு என்கிற நீருக்கு அடுத்தபடியாக நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். தென் தில்லை சிதம்பரத்திலே கூத்தர கூத்த பெருமானாக ஆடுகிற அவர் கையிலே நெருப்பை ஏந்தி இருக்கிறார், அது அழலை ஏந்தி இருக்கிறார். நீருக்கு அடுத்து நெருப்பு வருகிறது. தில்லை வனமாக இருந்ததாலே நல்ல தில்லை, அது சிவபெருமானுக்கு உகந்ததாலே தில்லை வனம் நல்ல தில்லை வனம் ஆயிற்று. அது சிறிய அம்பலம். முன்னமே நாம் பார்த்தது போல அணுவுக்குள் அணுவாக இருக்கிற அம்பலம் அது. பிறகு அண்டத்திற்குள் பேரண்டமாக விரிவதும் அவன்தான். அதுவே சிதம்பர ரகசியம் என்று நாம் பார்த்தோம். சிற்றம்பலம் என்ற சொல்லே சிதம்பரம் என்று மருவிக்கொண்டது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீரையும் பார்த்தோம், நெருப்பையும் பார்த்தோம். பிறகு தீயாடும் கூத்தன், இவ்வானும் குவலயமும் எல்லாமும். வானம் இது வெளி ஆகாசம், இந்த வான், அதற்கடுத்து குவலயம் இந்த சுழல்கின்ற பூமி, அதற்கு அடுத்தபடியாக எல்லாமும் என்ற இடத்திலே எல்லாமான இடங்களிலும் கலந்து நிரவி இருக்கின்ற காற்று. இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் என்று சொல்லுகிற ஐந்து பெருங்கூறுகளையும் தானே அவன் ஆட்சி செய்கின்றான். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி, இவற்றை காத்து நிற்பவனும் அவன்தான். அதற்கு முன்னதாக இவனை படைத்தளிப்பவனும் ஊழி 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 ஊழிதோறும் மீண்டும் படைப்பவனும் அவன்தான். நமக்கு முன்பிறவி எது, இதற்கு முந்தி இருந்த ஊழி எது என்று பிறருக்கு தெரியாமல் மறைக்கின்றவனும் அவன்தான். படைத்தல் காத்தல் அழித்தலோடு மறைத்தல் என்றும் அருளல் என்றும் அவனுக்கு ஐந்து தொழில்கள், ஐம்பூதங்களைப் போல ஐந்து தொழில்கள். நாம் முற்பிறவியில் நாம் இன்னார் என்றால் அந்த பிறவியின் மனைவியை குழந்தைகளை நாடி ஓடி போய் விடுவோம் அல்லவா? இவ்வாறான ஒரு இடர் இருக்கிறது. எனவே நம்முடைய முன்னை பிறவிகளின் நினைவுகளை மறைக்கிறான். முன்னை பிறவியிலே உயர்ந்திருந்து இன்று தாழ்ந்தோமோ அல்லது தாழ்ந்திருந்து உயர்ந்திருக்கிறோமோ என்பது இப்பிறவியின் நம்முடைய முயற்சியை தடை செய்து விடும் அல்லவா, திரித்து விடும் அல்லவா? எனவே அதனை அவன் மறைக்கிறான். இரண்டாவதாக நமக்கு தெரிய வேண்டாததை, நமக்கு நாம் மீண்டும் மீண்டும் அறிந்து கொள்ள தேவையில்லாததை அவன் மறைக்கிறான். எனவே காக்கிறான், படைக்கிறான், கறந்து நிற்கிறான். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. இது விளையாடி முடிக்கிறான் என்று பொருள் அல்ல, அவன் விளையாட்டுக்காரன், விளையாடி அதையே எப்பொழுதும் அவன் விளையாடு. இதற்காக அவன் முயன்று மெனக்கெட்டு தன்னை வருத்தி செய்ய வேண்டியதில்லை. இத்தனையும் படைத்தவனை மட்டுமே தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறரை அவ்வாறு ஏற்றுக்கொள்வதற்கான தகுதிகள் குறைவே என்பதனாலே அவனே அழகிலா விளையாட்டுடைய தலைவனாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஐந்து பூதங்களையும் கையிலேந்தி விளையாடுகின்றவன், ஐந்தொழில்களை செய்கின்றவன், நம்முடைய பிறவி துயரை மாற்றி நம்மை மேன்மேலும் உயர்த்துபவனாகிய சிவபெருமானை நாம் வணங்கி போற்ற வேண்டும். வார்த்தையும் பேசி அவனுடைய புகழை, அவனுடைய பெயரை மீண்டும் மீண்டும் வாயாலே சொல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய நாவுக்கு இனியது, நம்மை நாவுக்கு அரசராக்குவது. வளை சிலம்பும் ஒலிக்க வேண்டும். நாம் இங்கே பொய்கையிலே நீராடுகிற பொழுது பேச்செல்லாம் அவனுடைய பேச்சே பேச வேண்டும். அங்கே வளர் சிலம்பும் வளர் கலைகளும் ஆர்ப்பு அரவம் செய்ய நம்முடைய அணிந்திருக்கிற வளையல்களும் காலில் அணிந்திருக்கிற சிலம்புகளும் பல்வேறு ஓசைகளை செய்ய நாம் இங்கே நீராடப் போகிறோம். நம்முடைய அணி குழல் அழகான கூந்தலுக்குள்ளே மலர் சூடியிருக்கிறோம். அந்த மலரும் மணமும் இருக்கிறது. அதை நாடி வண்டுகளும் தேனீக்களும் வருகின்றன. பூங்குவளை மீதில் பொறிவண்டு கண்படுப்பு என்பது போல மலரும் மனித பிறவி, மலரின் மணம் அந்த பிறவியிலே வருகிற புகழ், இந்த இந்த மலர் மிசையும் ஏகுவதற்காக வருகிற பொறிவண்டு எவன் அவன். எனவே அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை. இங்கே பொய்கை இருக்கிறது. இதிலே நீர் மலர்கள் கூத்தி பூத்திருக்கின்றன. காலையிலே மலர்கின்ற தாமரை இருக்கிறது, மாலையிலே மலர்கிற அல்லி இருக்கிறது. பூத்திகழும் பொய்கை. எனவே இது சிறந்த நம் வாழ்க்கையில் அருஞ்செயல்களை செய்கின்ற வாழ்வுக்காக இந்த பொய்கை உவமையாகிறது. பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி. அவரே உடையார், எல்லாம் உடையார், அறிவுடையார் எல்லாம் உடையார் என்பது போல அவன் அருளாலே அவன் தாள் வணங்குவதாலே நம் அனைவரையும் நம்முடைய பஞ்சபூதங்களுக்கும் உடையான் அவனே. எனவே பூத்திகளும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி அவனுடைய பொன்னார் திருவடிகளை போற்றி புகழ்ந்து இருஞ்சுனை நீர் அடையலோர் எம்பாவாய். இந்த அருளை பாடுவதற்கும் ஆடுவதற்கும் கிடைத்திருக்கிற வாய்ப்பை நாம் வாழ்வில் அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுவோமாக.